தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும். எங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கை, இறைவனால் வழிநடத்தப்படுகின்ற வாழ்க்கை, இறைவனால் முழுமையாக்கப்படுகின்ற வாழ்க்கை, இறைவனால் கொடுக்கப்பட்ட இந்த அழகிய வாழ்க்கை இறைவனுக்கு ஏற்ற வகையிலே வாழப்பட வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். நாங்கள் இந்த உலகத்திலே வாழுகின்றோம், சமூகத்திலே வாழுகின்றோம், பங்கிலே வாழுகின்றோம், குடும்பங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் எப்பொழுதுமே நினைக்கின்றோம் முதன்மையானவராக இருக்க வேண்டும், அந்தஸ்திலே உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும், நாலு பேர் மதிக்கத்தக்க வகையிலே அந்தஸ்தோடும் செழிப்போடும் நாங்கள் வாழ வேண்டும், உயரிய அந்தஸ்தோடு நாங்கள் வாழ்ந்து மற்றவர்கள் எங்களை பெருமையாக பேச வேண்டும், அந்த பெருமைக்காக நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற எண்ணங்களோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இறைவன் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், இறைவன் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார், இறைவன் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார் என்ற அந்த உணர்வுகள் எங்களுக்குள் இருக்குமாக இருந்தால் நாங்கள் எப்பொழுதுமே பணிவோடு வாழ வேண்டும், தாழ்ச்சியோடு வாழ வேண்டும், மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ வேண்டும். எவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் எங்களை தாழ்த்தி பணிய வைத்து உடைய வாழ்க்கையை வாழுகின்றோமோ அவ்வளவு தூரத்திற்கு ஆண்டவர் எங்களை உயர்த்தி வைப்பார் என்ற உயரிய எண்ணத்திலே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ அழைப்பு பெற்றிருக்கின்றோம். ஆண்டவரோடு வாழுகின்ற வாழ்க்கை பணிவான வாழ்க்கை, ஆண்டவரோடு வாழுகின்ற வாழ்க்கை தாழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை, ஆண்டவரோடு வாழுகின்ற வாழ்க்கை சேவை செய்யும் மனப்பான்மை நிறைந்த வாழ்க்கை. ஆகவே நாங்கள் முதன்மையானவர்களாக இருக்க விரும்பினால் நாங்கள் எல்லோருமே இறைவனுடைய தொண்டராகவும் எல்லோருக்கும் பணிபுரியும் அன்பு உள்ளமாகவும் நாங்கள் வாழ மாற உடைய வாழ்க்கையை இறைவனுடைய பாதையிலே வழிநடத்தி செல்லுவோம். பணிவான உள்ளத்தோடும் தாழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையோடும் இறைவனோடு நாங்கள் பயணமாகி ஒவ்வொருவருக்கும் நாங்கள் அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து உதாரணமான வாழ்க்கை வாழ்ந்து இறைவனுக்கு புகழ் சேர்ப்பவர்களாகவும் அயலவர்களோடு பயணிக்கின்ற வாழ்வாகவும் உடைய வாழ்க்கை மாற அம்மைய ஆண்டவரை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக தாழ்ச்சி நிறைந்த உள்ளங்களாக வாழ்க்கையிலே வாழுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.